தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
பொட்டி வண்டி கட்டி வார பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
அடியே ஆக்க வேண்டாம் அரிக்க வேண்டாம் அடுப்பு வேலையும் போக்க வேண்டாம், அன்பு இருந்தா போதுமடி தங்கோரத்தினமே, உனக்கு ஆண்டு விழா நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
மச்சான் ஆக்கிடுவேன் அரைச்சிடுவேன் அடுப்பங்கரையும் போயிடுவேன், அன்போட பார்த்துக்குவேன் ஆசை மச்சானே, என்ன அப்படியே ஏத்துக்கோங்க நேச மச்சானே.
அடியே கூட்ட வேண்டாம் விளக்க வேண்டாம் கூட மரமும் எடுக்க வேண்டாம், குணம் இருந்தா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை அப்படியே வச்சுக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
மச்சான் கூட்டிடுவேன் பெருக்கிடுவேன் கூட மரமும் எடுத்திடுவேன், குணமோட பார்த்துக்குவேன் ஆசை மச்சானே, என்ன அப்படியே வச்சுக்கோங்க நேச மச்சானே.
பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் கட்ட போற பொண்ணு ரத்தினமே. அடியே விளக்க வேண்டாம் துடக்க வேண்டாம் வீடு வாச பெருக்க வேண்டாம், விளக்கேத்தி வச்சா போதும் தங்கோரத்தினமே, உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
மச்சான் விளக்கிடுவேன் தொலைக்கிடுவேன் வீடு வாசல் கூட்டிடுவேன், விளக்கேத்தி வச்சிடுவேன் ஆசை மச்சானே, எனக்கு வெள்ளி விழா நீங்க எடுங்க நேச மச்சானே.
அடியே நீ போட்ட கோலமெல்லாம் நீ கோலம் மாறி போச்சு, மா கோலம் போட்டு கலாம் தங்கோரத்தினமே, உன்னை மச்சானு கூப்பிடுவேன் பொண்ணு ரத்தினமே.
மச்சான் நான் போட்ட கோலமெல்லாம் நீ கோலம் ஆகி போச்சு, மா கோலம் போட்டுக்கலாம் ஆசை மச்சானே, உங்களை மச்சானே கூப்பிடுவேன் நேச மச்சானே.
போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் கட்ட போற பொண்ணு ரத்தினமே.
கண்டாங்கி புடவை கட்டி கை நிறையா கோசுவம் வச்சு கல்யாணத்துக்கு வந்த பொண்ணே தங்கரத்தினமே, அது கோசுவம் இல்ல என் மனசு பொண்ணு ரத்தினமே. மச்சான் வெள்ள வேட்டி கட்டிக்கிட்டு வெகுளியாக வந்தவரே வெள்ள மனம் உங்களுக்கு ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே. அடியே கார்த்திகை மாசமடி கல்யாண சீசனடி கட்டாயம் நான் வருவேன் தங்கரத்தினமே, உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே. அடியே அறுபது ஏக்கரா தோப்பு இருக்கு, ஆடி காரும் தான் இருக்கு, அன்பிருந்தா போதும் மழை தங்கரத்தினமே, உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே. மச்சான் அறுபது ஏக்கரா தோப்பு வேண்டாம், ஆடி காரும் தானு வேண்டாம், அன்பிருந்தா போதும் மழை ஆசை மச்சானே, கல்யாணம் செஞ்சுக்குவேன் நேச மச்சானே. அடியே முப்பது ஏக்கரா பூமி இருக்கு, பெரிய வீடு தானும் எங்க ஊரு வந்து பாரடி தங்காரத்தினமே, நீயோ ஏத்துக்கிட்டா போதுமடி பொண்ணு ரத்தினமே. மச்சான் முப்பது ஏக்கரா தோப்பு வேண்டாம், பெரிய வீடு தானும் வேண்டாம், ஆடைக்கு பைக்கு போதும் ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேன் நேச மச்சானே.
அடியே கூட மேல கூட வச்சு கூட்டமாக வந்தவனே கூட்டத்தில பேஞ்ச மழை தங்கரத்தினமே, உந்தன் கூட கூட நனையலையே பொன்னேரத்தினமே.
அடியே அலங்காரம் பண்ணிக்கிட்டே ஆட்டம் பார்க்க வந்தவளே, ஆட்டத்தில பேச மல தங்காரத்தினமே, உந்தன் ஆட கூட நலையலையே பொண்ணு ரத்தினமே.
அடியே தெருப்பட்டி ஒரு கொல தேரோடும் வீதியில தெர போல வந்தவளே தங்கரத்தினமே, உன்னை தேட போல பார்த்துக்குவேன் பொன்னேரத்தினமே.
அடியே மாமரத்தே சோலையில மான் போல வந்தவளே, மானே உணராத்தேனடி தங்கோரத்தினமே, உன் மனசு போல வச்சுக்குவேனே ரத்தினமே.
அடியே கூட மேல கூட வச்சு கோவிலுக்கு வந்தவனே கோவிலில பேஞ்ச மழை தங்கரத்தினமே, உந்தன் கூட கூட நனையலையே பொன்னேரத்தினமே.
பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டி விட்டா போதும் மடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
பூவனத்து சோலையில பூ பறிக்க போகையில பூவே உன்னை நானும் பார்த்தேன் தங்கோரத்தினமே உந்தன் புன் சிரிப்பை காட்டும் மழை நேரத்தினமே.
அடியே வெள்ள சட்டை போட்டுக்கிட்டு வெளியாக வந்தவரே வெள்ள மனம் உங்களுக்கு ஆசை மச்சானே, உங்களை மச்சானே கூப்பிடுவேனே மச்சானே.
பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தலையும் கொண்டு வார கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் கட்ட போற பொண்ணு ரத்தினமே.
அடியே அறுபது தோப்பு இருக்கு, ஆடிக்காருதான் இருக்கு, அன்பிருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே. மச்சான் அறுபது தோப்பு வேண்டாம், ஆடிக்காரும் தானும் வேண்டாம், ஐடியில வேலை போதும் ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேன் நேச மச்சானே.
பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தலையும் கொண்டு வார கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் கட்ட போற பொண்ணு ரத்தினமே.
முப்பது தோப்பு இருக்கு, மாடி வீடுதான் இருக்கு, மனசிருந்தா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே. மச்சான் முப்பது தோப்பு வேண்டாம், பெரிய வீடும் தானும் வேண்டாம், ஆர்எக்ஸ் பைக்கு போதும் ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேன் நேச மச்சானே.
பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தலையும் கொண்டு வார கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் கட்ட போற பொண்ணு ரத்தினமே. தாந்தைய தலையிலோ இறைவனை தாராளையும்.